மாமன்னன் ராஜேந்திரன் அவர்களின் பிறந்த நாள் விழாவை தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு வார காலம் கொண்டாடுவதற்கு மாண்புமிகு முதல்வர் ஆணையிட்டிருக்கிறார். இன்றைக்கு தொடங்கி 27ஆம் தேதி வரையில் நடைபெறவுள்ள இந்த திருவிழாவில் பிரதமரும் பங்கேற்றிருக்கிறார் என்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, பெருமை அளிக்கிறது. இந்த விழாவில் எப்படியும் பங்கேற்க வேண்டும் என்கிற பேராவலோடு இன்றைக்கு நாடாளுமன்றம் நடக்கிறதாலும் கூட அதை விட கங்கைகொண்ட சோழபுரம் போக வேண்டும், இந்த திருவாதிரை விழாவில் பங்கேற்க வேண்டும் என்ற பேராவலோடு நான் ஓடி வந்திருக்கிறேன். நீண்ட நாள் ஆசை. இந்த திருக்கோயிலுக்குள் செல்ல வேண்டும், இந்த திருவிழாவில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசை. நாமெல்லாம் என் அன்பின் மைந்தர்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே மிகுந்த பெருமை. ராஜேந்திரன் கோட்டை கட்டி ஆண்ட மண்ணை சார்ந்தவர்கள் நாம். உலக புகழ்பெற்ற மாமன்னன் ராஜேந்திரன் கோவில் கட்டிய மண்ணை சார்ந்தவர்கள் நாம். சோழலிங்கம் என்ற மாபெரும் ஏரியை வெட்டிய மாமன்னன் ராஜேந்திரன் நடமாடிய மண்ணை சார்ந்தவர்கள் நாம் என்பது நமக்கு பெருமை. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் எத்தகைய சாதனைகள் எல்லாம் சாதித்திருக்கிறார் மாமன்னன் ராஜேந்திரன் என்பதை இங்கே காணொலி காட்சி மூலம் நாம் பார்த்தோம். பேசிய சட்டமன்ற உறுப்பினர்களும் சுட்டிக்காட்டினார். இந்த பகுதியிலே பிறந்த மாமன்னன் ராஜேந்திரன் ராஜராஜ சோழன் மகன், மதுராந்தகன் என்ற இயற்பெயர் கொண்டவன். தமிழ்நாடு என்ற எல்லையை தாண்டி, சோழநாடு என்ற எல்லையை தாண்டி வடக்கே ஒடிசா, மத்திய பிரதேசம், இன்றைய வங்கதேசம், இன்றைய மேற்கு வங்கம், பிறகு மலேசியா, லட்சத்தீவுகள் என்று தெற்காசிய பகுதிகள் முழுவதும் படையெடுப்பு நடத்தி வென்று சாதித்து காட்டிய ஒரு மாமன்னனாக வரலாற்றில் இடம் பெற்றிருக்கிறார். இலங்கை உட்பட, மாலத்தீவு உட்பட. கங்கை கொண்ட என்றால் கங்கை வரை சென்று வெற்றி பெற்றான் என்ற பெருமைக்குரியவர். அதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். இது சோழ நாடு. ஆனால் இந்த நாடு கங்கையை கொண்டது என்றால் கங்கையை ஈர்த்து அங்கிருந்து புனிதத்தை இழுத்து வந்து இங்கே வெட்டிய ஏரியில் தண்ணீரை கொட்டி இது கங்கம்தான், இது சோழ கங்கம், இது சோழ கங்கை என்று ராஜேந்திர சோழன் இந்த பொன்னேரி என்கிற ஏரிக்கு பெயர் சூட்டியிருக்கிறார். இப்படி கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் என்கிற பெருமைக்குரிய மாமன்னன் தான் ராஜேந்திர சோழன். அப்படிப்பட்ட அகத்தால் சாதனைகளை படைத்த மாமன்னன் ராஜேந்திரனின் வழிவந்தவர்கள் நாம் தமிழர்கள் என்ற பெருமைக்குரியவர்கள். அவர்கள் சோழர்கள் என்கிற பெருமைக்குரியவர்கள். இந்த டெல்டா மாவட்டங்களை சார்ந்த பிள்ளைகளுக்கு சோழன் என்றும் வளவன் என்றும் ராஜேந்திரன் என்றும் திருமாவளவன் என்றும் கரிகாலன் என்றும் பெயர் சூட்டியிருப்பதை நாம் பார்க்கலாம்.
சரிண்ணா.
இந்த பெயர்களை பார்த்தாலே இவர்கள் சோழ நாட்டை சார்ந்தவர்கள், இன்றைய டெல்டா மாவட்டங்களை சார்ந்தவர்கள் என்று எளிதாக புரிந்து கொள்ளலாம்.
முட்டை வாங்கிங்க அப்படின்னு சொல்றாங்க.
திருமால் வளவன், திருமாவளவன், இந்த இயற்பெயர் கரிகால்வளவன், சிறப்பு பெயர் திருமாவளவன்.
ஆ.
சோழ நாட்டில் பிறந்தவர்களுக்கெல்லாம் வளவன் என்று பெயர் சூட்டுவார்கள். பாண்டிய நாட்டை சார்ந்தவர்களுக்கெல்லாம் செழியன் அந்த மாறன் என்று பின்னொட்டு பெயர் வரும். அது பாண்டிய நாட்டை குறிக்கிற அடையாளங்கள். இப்படி நம்முடைய முன்னோர் மாமன்னர்கள் இந்த மண்ணில் உலகத்துக்கும் நமது புகழை பரப்பக்கூடிய அளவிற்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற பெருமையெல்லாம் தாண்டி இந்த கட்டிடக்கலை பலராலும் விழித்து விரித்து பார்த்த அளவுக்கு வியப்பூட்டக்கூடிய கலைகளாக இருக்கிறது.
தஞ்சை பெரிய கோயிலாக இருந்தாலும், கங்கை கொண்ட சோழபுரத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த கோயிலாக இருந்தாலும் பிரமிக்கக்கூடிய படைப்புகளாக இருந்தது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கற்களை எல்லாம் எங்கிருந்து வெட்டி எடுத்து வந்தார்கள், எப்படி இவற்றையெல்லாம் துண்டாடினார்கள், இவற்றையெல்லாம் இழைத்தார்கள், இதை சித்திரங்களை வடித்தார்கள், எழுத்துக்களை பதிவு செய்தார்கள், இதை எப்படி உயர்த்தி கொண்டு போய் வைத்தார்கள் என்பது எண்ணி இயக்கக்கூடியதாக இருந்தது. அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த மாமன்னர்களை கொண்டவர்கள் நாம். தஞ்சையை தலைநகராக கொண்ட சோழ பேரரசு சோழ நாட்டுக்கு ஒரு புதிய தளம் அமைத்த முயற்சி மாமன்னன் ராஜேந்திரன் தான் எடுத்துக்கொண்டார். அவருடைய தந்தை ராஜராஜன் தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார் என்றால் அது காவிரி நதியின் வடிநிலமாக இருக்கிறது. அவ்வப்போது வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறது. பாண்டிய தேசத்தின் கரையோரமாக எல்லையோரமாக இருக்கிறது. அதனால் அடிக்கடி பாண்டியர்களோடு ஏற்படுகிற முரண்களால் தலைநகரம் பாதிக்கப்படும் என்றெல்லாம் திட்டமிட்டு ராஜராஜனின் மகன் ராஜேந்திர சோழர் தனி மாற்றம் திட்டமிட்டு தேடி வந்த இடம்தான் நம்முடைய மண், இந்த கங்கைகொண்ட சோழபுரம். அதே போல தஞ்சையில் தந்தை ராஜராஜ சோழன் கட்டியதை போல ஒரு பிரமாண்டமான சிவன் கோவில், சிவாலயம். அப்பொழுதுதான் லிங்கம்தான், சிவன் உருவம் கிடையாது. இது உருவம் இல்லாத அருவம் இல்லாத ஒரு வடிவம், அது உருவ வடிவம். உருவம் இல்லாத அப்படியே வெறும் காவியா உருவம் இருக்கிறது. ஆனால் அந்த உருவத்துக்குள்ளே முகம் இல்லை, கை கால் இல்லை, கண் மூக்கு செவி, ஆனால் உருவம் இல்லை. அதுதான் லிங்கம். உருவ வழிபாட்டின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் அருவ வழிபாட்டில் நம்பிக்கை கொண்டவர்களும் வாதம் செய்து கொண்டிருந்த காலத்தில் அருவ வழிபாட்டுக்கான ஒரு வடிவமாக தான் லிங்கம் தேர்வு செய்யப்பட்டது. இது அருவமும் இல்லை, உருவமும் இல்லை. ஏனென்றால் உருவம் இல்லாமல் ஏதேனும் முகம், கண், காது, கை, கால் என்ற உடல் இருக்க வேண்டும். அந்த உடலும் இல்லை. ஆனால் உருவம் இருக்கு. அப்படி லிங்கத்தை அன்றைக்கு நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த லிங்க வடிவத்தை கொண்ட சிவாலயம் தஞ்சை லிங்கம், அதே போல இங்கே ஒரு லிங்கம். ஆனால் இதை விட இது உயர்ந்தது. தஞ்சை பிரம்மாண்ட கோபுரம் அதே போல அடித்தளம் கொண்ட கோயில் தான். ஆனால் அதை விட பெரிய கோபுரம் இல்லை. ஒரே மாதிரியான வடிவமைப்பு. ராஜேந்திர சோழர் இந்தியாவையும் வெற்றி கொண்டார், கடல்களையும் வெற்றி கொண்டான் என்ற பெருமை எவ்வளவு சிறப்புடையதோ சிறப்புரியதோ அதை போல இந்த கங்கைகொண்ட சோழபுரத்தில் கட்டி எழுப்பியிருக்கிற திருக்கோயில் அவருடைய வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய தமிழ் சமூகத்தின் வழித்தோன்றல்கள் நாம். அக்காலத்தில் எந்த முன்மாதிரியும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சமூகமாக நம்மை ஆட்சி நிர்வாகம் செய்திருக்கிறார் என்ற வரலாற்று பதிவுகளை நாம் பார்க்க முடிகிறது. சில மதங்களும் அந்த ஆட்சி நிர்வாகத்தின் முன்வைக்கின்றன. ஆனால் எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் தமிழ் சமூகத்தின் பெருமைக்குரிய அடையாளமாக மாமன்னன் ராஜேந்திரன் உட்கார்கிறார். அந்த ராஜேந்திரன் கோட்டை கட்டி ஆண்ட இடம் மாளிகை மேலே. இந்த மாளிகை மேட்டிலே இந்த கோட்டை தகர்க்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு அது புதைந்து கிடக்கிறது. அதையெல்லாம் அகழ்வாராய்ச்சி செய்து வெளியே கொண்டு வந்து அருங்காட்சியகத்தில் வைக்க வேண்டும் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறார்கள் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின். எப்படி பூம்புகார் நிலையத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கினாரோ அதை போல இன்றைக்கு தொல்லியல் தரவுகளையும் சரி, அகழ்வாராய்ச்சியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஆதார தரவுகளை இன்றைக்கு பாதுகாப்பாக அருங்காட்சியகங்களை வைத்து அடுத்த தலைமுறையினருக்கும் உலக தமிழ் சமூக உலக மக்களுக்கும் மாந்தருக்கும் உணர்த்தக்கூடிய வகையில் அதற்கென்று சிறப்பு கவனம் செலுத்தி அதனை பாதுகாத்து வருகிறார் நம்முடைய முதலமைச்சர். அந்த வகையில் இன்றைக்கு 10 அருங்காட்சியகம் அமைத்து ராஜேந்திர சோழனின் பெருமைகளையும் அருமைகளையும் அடுத்த தலைமுறை உணரக்கூடிய வகையில அகழ்வாராய்ச்சி மூலம் எடுக்கப்படுகிற அனைத்து ஆதாரங்களையும் பாதுகாத்து பராமரிப்பதற்கு 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிற மாண்புமிகு முதல்வருக்கு நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் சார்பிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக இன்றைக்கு மாறி வருகிறது. உலக நாடுகளிலிருந்து பலரும் வந்து இந்த இடத்தை பார்வையிடக்கூடிய அளவுக்கு இதற்கு முக்கியத்துவம் தந்து சிறப்பித்து வருகிற தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் உடல்நலம் தேறி மீண்டும் வழக்கம் போல் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் சீரிய தொண்டாற்ற வேண்டும் என்று நான் விடுதலை கட்சி சார்பில் என்னுடைய விழைவை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய தலைமைதான் தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பு அடங்கியிருக்கிறது. அவருடைய தலைமைதான் தமிழ் பாதுகாப்பு அடங்கியிருக்கிறது. அவருடைய தலைமைதான் மொழி இன உரிமைகள், மாநில உரிமைகள் பாதுகாப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாம் அண்ணன் கைகளை இறுக பற்றி கொண்டு இந்த கமிட்டி இருக்கிறோம், தொடர்ந்து இருப்போம். ஆட்சி அதிகாரத்திற்காக தமிழ் போத சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு பலரும் பல்வேறு அரசியல் செய்வர்களை நாம் முதலமைச்சருக்கு உற்ற துணையாக இருப்போம். இது தமிழ் சமூகத்தின் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் கடமை. மாமன்னன் ராஜேந்திரனின் அரும்பெரும் சாதனைகளில் அவன் சாதித்த சாதனைகளால் விளைந்த புகழை பாதுகாப்பதற்கு திராவிட மாடல் என்ற திராவிட முன்மாதிரி அரசு இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது. அந்த அரசு மீண்டும் மலர வேண்டும். அதற்கு சிறுத்தைகள் துணையாய் இருப்போம் என்பதில் விருப்பமாக சொல்லியிருக்கிறேன்.